திரு கார்த்திக் அவர்கள், நாசர் அவர்கள், பூச்சி முருகன் அவர்கள் எல்லோரும் இப்படி வீடு தேடி வந்து, தேவையில்லை, வீட்டுக்கு வந்து தான் எங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. வீடு தேடி வந்தாங்க. ஏன்னு கேட்டேன். உங்களுக்கு பரிசு கொடுக்குறோம், அதுக்கு எதுக்கு வீடு தேடி ஃபோனில் சொல்ல வேண்டியான்னு என்ன?
நீங்கள் கூட சொல்லுவாங்க.
நோ நோ நோ, ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டை எப்படி கௌரவிக்கணுமோ அப்படி கௌரவிக்கிறோம் நாங்கள்.
நான் வந்து
அப்படிப்பட்ட இங்கே கமிட்டி மெம்பர்களும் தலைவர்களும் செயலாளர்களும் பொருளாளர்களும் இருக்காங்க.
சொன்னேன் நாங்கள் வந்து
இந்த கட்டடம் நடிகர் சங்க கட்டடம் கட்டி முடிஞ்சு அதுக்கு கிரக பிரவேசம் ஆகிற வரைக்கும் இவங்க தான் எல்லாம்,
சொன்னேன் சொல்ல அறுபத்தெட்டாம்
வேறு யாரும் வரக்கூடாது. அது எங்கள் எங்கள் கையில் இருக்கிறது. யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது எங்கள் கையில் இருக்கு. நாங்கள் தான் போடுவோம்.
தெலுங்கு நடிகர் சங்கத்தின்.
அது அவங்களுக்கு தான், வேறு யாரும் கிடையாது. விஷால் வந்து மண்டபம் கட்டுறா தான் கல்யாணம் பண்ணுவேன், எனக்கு வருத்தமாக இருக்குது. அதுக்காக கல்யாணம் பண்ண சீக்கிரம் முடியணும். விஷால் கல்யாணத்தெல்லாம் அட்டன் பண்ண வேண்டாம் நம்ம. அதுக்காக நாசர் அவர்கள்.